இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக திப்பிலி தாங்க எடுத்திருக்கிறோம். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கிக்காங்க. இந்த திப்பிலியை நல்லா பொடியாக்கி எடுத்துக்காங்க. இது நெஞ்சில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளை கரைக்கக்கூடியது, காச நோயை முழுமையாக சரி செய்யும், நுரையீரல் தொற்றுக்களை அழிக்கக்கூடியது, காய்ச்சலை குணமாக்கும். இந்த மாதிரி பல பண்புகள் இருந்தாலும் ஆண்களுக்கு விந்துவை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நன்மை கொண்டது தான் திப்பிலி. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மேலும் இந்த மாதிரி ஆண்மை மருத்துவத்தை பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்காங்க. இந்த திப்பிலினுடைய பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்காங்க போதும், அதிகமாக வேண்டாம். கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் தேனில் குழைச்சாலும் சரி, நெய்யில் குழைச்சி நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான நாட்டு பசுநெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் முன்னவே சொன்ன மாதிரி தான் நீங்கள் தேன் குழைத்து அப்படியே சாப்பிட்லாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் காலை நேரத்தில் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே வெளியேறுங்க. அதே மாதிரி குடல் வாயுக்களை முழுமையாக வெளியேற்றக்கூடியது. ஆண்களுக்கு ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நரம்புகளை இரும்பாக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த திப்பிலி தான். விந்துவினுடைய உற்பத்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய உடல் நல்ல வலிமையாகிறத நீங்களே உணர முடியும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமான நன்மை கொண்டது.